எண்பது வயதை கடந்தவர் இசைஞானி இளையராஜா. இன்றைக்கும் இளம் இசையமைப்பாளர்களுக்கு போட்டியாக வலம் வருகிறார். ஒரு விடயத்தில் மட்டும் கண்டிப்பு, அதுதான் பாடல் காப்புரிமை விவகாரம். தனது பாடல்களை சினிமாவில் மற்றவர்கள் பயன்படுத்த இளையராஜா அனுமதிப்பதில்லை. ஆனால் அவர் மட்டும் சரி விடுங்கள். இசையில் பல சாதனைகள் செய்துள்ளார் இசைஞானி இளையராஜா. அவரின் பாடல்கள் இன்றும் ரசிகர்களின் ஃபேவரட். பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றதற்கு இசையமைப்பாளர் இளையராஜா காரணம் என்று இயக்குனரும் நடிகருமான சந்தான பாரதி தெரிவித்துள்ளார். பன்னீர் புஷ்பங்கள் வெளியாகி நாற்பது வருடங்கள் ஓடிவிட்டது. ஆனந்த ராகம் என்று தொடங்கும் பாடல்
ராகங்கள் பாட தாளங்கள் போட வானெங்கும் போகாதோ.
இன்று வரை அந்த பன்னீர் புஷ்பங்கள் ஒரு பெஞ்ச்மார்க். இன்னொன்றும் சொல்ல வேண்டும். பள்ளி பருவத்திலே காதல் மலர்வதற்கு இந்த படமும் ஒரு உதாரணம். முற்போக்கு எண்ணம் தான். ஆனால் பள்ளி பருவத்தில் இது தேவையா என்ன? என்னதான் இருபத்தோரு நாளில் இந்த படத்தை முடித்தாலும் நாற்பது வருடத்திற்கு முன்னாலேயே பள்ளியில் மலர்ந்த காதலை பற்றி சொல்கிறார்கள். என் அன்பர்களே, உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கிறதா என்ன? நிச்சயமாக இருக்காது. எட்டாம் கிளாஸிலிருந்து பனிரெண்டாவது வகுப்பு வரை தன்னுடைய குழந்தைகள் பள்ளி சென்றுவிட்டு நல்ல விதமாக வீடு திரும்ப வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்கள் அடிவயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. கதை எழுதுபவர் திருந்த வேண்டும். அப்படி மீறி கதை எழுதினாலும் அதை இயக்கும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இந்த காட்சிகளெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிஜ வாழ்க்கையில் நடக்கும் பள்ளிகளும் திருந்தும், கல்லூரிகளும் திருந்தும்.